ஒண்ணு இல்லம்மா, சும்மா வெளியில போயிட்டு வரேன். இன்னைக்கு மட்டும் நீ வெளியே போகாதம்மா. பெரிய இடத்துல இருந்து ஒரு ஆளு உன்னை பொன் பார்க்க வராரு.
என்னம்மா வளர்ற? எனக்கு தான் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. இதெல்லாம் என்னம்மா சூழ்ச்சி?
என் கண்ணு இல்லையா, உனக்கு விரோதமா நான் சூழ்ச்சி செய்வேனா? இந்த கிருஷ்ணன் சங்கதி தெரியாம ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பிள்ளைய வர சொல்லிட்டேன். ஆனா இன்னைக்கு வர்றேன்னு எழுதிட்டான். சும்மா வந்து பார்த்துட்டு போகட்டும், நாங்க வேற முடிவு செஞ்சுட்டோம்னு அப்புறமா நாசுக்கா எழுதிட்டா போகுது.
அம்மா, இதெல்லாம் நான் கல்யாணம் செஞ்சுக்க போறவருக்கு துரோகம் செய்யற மாதிரி ஆகாதா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராதா, நீ அந்த சங்கர் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம். சும்மா அலங்காரம் பண்ணிட்டு வந்து நின்னா போதுமா?
ஆமாடா கண்ணு, மறுக்காதம்மா, உன் கால்ல விழுந்து கேக்குறேன், எங்க மானத்தை காப்பாத்தும்மா. சரிம்மா. டேய் மணி, இதுக்கே ஒன்னப்படி என்னப்படி நாய்ப்போச்சே, இவளை எப்படி அந்த சங்கருக்கு கட்டி கொடுக்கறது?
அக்கா, முதல்ல இது முடியட்டும், அப்புறம் அதையும் பாத்துக்கலாம். மாப்பிள்ளைக்கு 10 லட்ச ரூபாய் சொத்து, மாசம் 3000 ரூபாய் சம்பளம், சுரங்கத்துல இன்ஜினியரா இருக்கிறான். இந்த சான்ஸ் மிஸ் பண்ணலாமா?
அது சரி, ஏற்கனவே அந்த பையனுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னியடா.
இருந்தா என்னக்கா, வயசு 27 தான், மாப்பிள்ளை அழகா இருப்பான். இந்த பாரு, இந்த ப்ரொஃபசர் மூஞ்சிக்கு எவ்வளவோ தேவலாம். அழகா இல்ல?
சரிடா. டேய் மணி, முதல்ல அந்த கிருஷ்ணன் கிட்ட வாங்கின 5000த்தையும் அவங்கிட்டே திருப்பி கொடுத்துட்டு வந்துருப்போம்.
அவ்வளவுதான்க்கா, கொடுத்துட்டு வந்துடுறேன். மிஸ்டர் பிரம்மச்சாரி,
மிஸ்டர் மணி, என்ன சமாச்சாரம்?
நல்ல சமாச்சாரம். உங்க கல்யாணம் கேன்சல்.
என்ன,
ராதாவுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாச்சு. லட்சக்கணக்கில் சொத்துள்ள பெரிய ஆபீசர். இந்தாங்க, நீங்க கொடுத்த 5000 அக்கா உங்ககிட்ட கொடுத்துட்டு சொன்னாங்க.
ராதா இஷ்டப்பட்டு தான் இந்த கல்யாணம் நடக்குதா?
ஆமா ஆமா ஆமா, லட்சாதிபதியை விட்டுட்டு யாராவது வக்கு இல்லாத வாதியார கட்டிக்குவாங்களா? வைரத்தை விட்டுட்டு கண்ணாடியை பொறுக்குவாங்களான்னு.
ராதாவை மனம் மாறிட்டா, என் ராதாவை மனம் மாறிட்டா.
இனிமே உங்க ராதா இல்ல, வேற ஒருத்தர் ராதா. ராதா கீதான்னு சொல்லிட்டு வீட்டு பக்கம் வந்தீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற. இந்தாங்க பணம்.
ராதா, இதெல்லாம் உண்மைதானா? ஏ, என்ன சமாச்சாரம்? என்ன சமாச்சாரம்?
ராதா, நீ உள்ள போமா.
காலேஜ்ல படிச்ச பொண்ணுன்னு சொன்னீங்களேன்னு நான் பயந்தேன். ஆனா தலை நிமிந்து கூட பார்க்காத அளவுக்கு அடக்கம் நிறைஞ்சவங்களா தான் இருக்காங்க. தாய் இல்லாத என் மகனுக்கு ஏற்ற தாயா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு பரம திருப்தி.
பாத்தியாக்கா?
ஏண்டா தம்பி, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு கேளுடா.
உங்களுக்கு எப்ப சௌகரியமோ அப்பவே வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன். போனதும் ரூபா 10,000 அனுப்பிடுறேன்.
அப்படியே செய்ய, அப்படியே செய்ய. கல்யாணத்துக்கு கூட உங்க ஊர்லயே வச்சுங்க, நாங்களும் அங்கேயே வந்துடுறோம். ராதாவை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு மட்டும் இங்க என்ன வேலை? ஏக்கா?
ஆமாங்க, எனக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை. இனிமே நீங்க வேற நான் வேற நினைக்க வேண்டாம். நீங்க எல்லாரும் அங்கேயே வந்துடலாம். நான் வரட்டுங்களா?
சரி மாப்பிள்ள.
சார், ராதாமா இருக்காங்களா?
யாரப்பா நீ?
ப்ரொஃபசர் கிருஷ்ணன் இந்த லெட்டர் அந்த அம்மா கிட்ட கொடுத்து வர சொன்னார்.
ஓஹோ, குடு, நான் கொடுத்தேன். பாத்தியாக்கா, ப்ரொஃபசர் கிருஷ்ணன் லெட்டர் எழுதியிருக்கான். எவ்வளவு துணிச்சல். ராதா, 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 அக்கா.
ராதா,
ஐயோ,
எனக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? என்னை புனல் வெள்ளம் அடித்துச் செல்லுகிறது, உன்னை வாழ்க்கை வெள்ளம் ஆட்டி வைக்கிறது.
ராதா, என்ன சமாச்சாரம்? உங்க மாமா சொல்லதெல்லாம் உண்மைதானா? என்ன நடந்தது?
எங்க வீட்டுல ஒரு பெரிய சதி திட்டமே நடக்குது. நான் விரும்பாத ஒருவருக்கு என்ன கல்யாணம் செய்து கொடுக்க எங்க அம்மாவும் மாமாவும் தீர்மானிச்சுட்டாங்க.
அப்படியா?
ஆமா, இத பாருங்க, என்னை இப்பவே எங்கேயாவது அழைச்சிட்டு போங்க. நாம யாருக்கும் தெரியாம கல்யாணம் செய்துக்கலாம்.
ராதா, ஊரை விட்டு ஓடி போய் திருட்டுத்தனமா கல்யாணம் செய்துக்கிறதா? ச்சே, மகா தப்பு. ராதா, இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, பயப்படாதே. நாம நேர்மையான வழியிலேயே போவோம்.
எனக்கு ஒண்ணுமே புரியல, என் மனசு ரொம்ப குழம்பிருக்கு.
ராதா, வாழ்க்கை ஒரு அமைதியான நதி. அதுல திடீர்னு வெள்ளம் வரும், நம்ம உறுதியை சோதிக்க. அதுக்காக நாம பயப்படலாமா? நாணல போல வளைஞ்சு கொடுத்து அதை நாம சமாளிக்கணும்.
என்ன நடந்தாலும் சரி, நீங்க என் பக்கத்துல இருக்கும் போது எனக்கு எந்த பயமும் இல்லை.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓய் ஹோய், அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாராட்டும் தென்றலது, தென்னை இளம் கீற்றினிலே தாராட்டும் தென்றலது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது, ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
நாணலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மையிது, நாணலிலே எடுத்து நடந்து வந்த பெண்மையிது. நாணம் என்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மையிது. நாணம் என்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மையிது. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அந்தியில் மயங்கிவிடும், காலையில் தெளிந்துவிடும். அந்தியில் மயங்கிவிடும், காலையில் தெளிந்துவிடும். அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும். அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையிலே ஒதுங்கி நின்றால் வாழும். அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
நான் என்ன செய்வேன்? என்னங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்களே, என்னை வாங்க காப்பாத்துங்களே, இங்க வாங்களே. அம்மா கடவுளே, என்னை காப்பாத்து தெய்வமே. நான் இப்ப என்ன செய்வேன்? என்னங்க, என்னை காப்பாத்துங்க, ஐயோ, என்னை காப்பாத்துங்களே. ஐயோ தெய்வமே, என்னை காப்பாத்து கடவுளே, கடவுளே, என்னை காப்பாத்து.
ஐயோ, எங்க அக்கா மகன் ராதாவே போட்ல கூட்டிட்டு போய் தண்ணியில தள்ளி கொலை செஞ்சுட்டா சார், கொலை செஞ்சுட்டா சார்.
நீ போய் அந்த பாடி தேடுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. நீங்க ரெண்டு பேரும் தூக்குங்கப்பா.
கிருஷ்ணா, நீ ஒரு கொலகாரனா? என் மகன் ஒரு கொலகாரனா? முடிவுல கொலகாரங்கிற பட்டம் வாங்குறதுக்கு தானா நீ மேலாடெல்லாம் போய் படிச்ச? கிருஷ்ணா, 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 உங்க அப்பா இறந்த போது நான் அழுது, கோமதியினுடைய தாயார் உன் சகோதரி இறந்த போது கதற. ஆனா அதையெல்லாம் விட பெரிய துக்கம் இப்ப என்ன தேடி வந்திருக்கு. எனக்கு அழுகையே வரலடா கிருஷ்ணா, எனக்கு அழுகையே வரல. ஏன் தெரியுமா? நான் ப்ரொஃபசர் கிருஷ்ணனுடைய தாய் இல்லையா? ஒரு கொலகாரனை பெற்றெடுத்த தாய் இல்லையா? எனக்கு அழுக வருமாடா கிருஷ்ணா, உனக்கு அழுக வருமா? சொல்லுடா, நான் பெத்தெடுத்த செல்வமே, சொல்லுடா, எனக்கு அழுக வருமா?
ராதாவை நான் கொல்லல இன்ஸ்பெக்டர், எங்க அம்மாவை தான் நான் கொன்னுட்டேன். எங்க அம்மாவை தான் கொன்னுட்டேன், நான் தான் கொன்னுட்டேன். அம்மா.